பஞ்சபூத ஸ்தலங்களான சிவனின் ஐந்து தத்துவ ஆலயங்கள் பற்றி தெரியுமா? முதலில் பூமி, Kanchipuram த்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம். இங்கு பார்வதி தேவி மண்ணால் ShivaLingam த்தை உருவாக்கி வழிபட்டார். அவர் வைத்த மாங்காயின் நிழலில் சிவனை அடைந்தார். இதனால் தான் இதை பூமிலிங்க கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இது நிலைத்தன்மையையும் வாழ்க்கையின் உறுதி பண்புகளையும் காட்டுகிறது. அடுத்து தீ, Tiruvannamalai. இங்கு சிவன் அக்னி தத்துவமாக விளங்குகிறார். ஒவ்வொரு கார்த்திகை மாதத்திலும் மலைமேல் மகா தீபம் ஏற்றப்படும். அந்த ஒளி ஆன்மீக ஞானத்தின் ஒளியாக நம்பப்படுகிறது. தீ போல தூய்மையாக்கும் சக்தி கொண்டது இது. மூன்றாவதாக நீர், Thiruvanaikaval உள்ள ஜம்புகேஸ்வரர் கோவில். இங்கு ShivaLingam த்தின் அடியில் எப்போதும் நீர் பெருகிக் கொண்டே இருக்கும். இது பாசத்தையும் ஆழ்ந்த நெகிழ்வையும் உணர்த்துகிறது. அகிலாண்டேஸ்வரி அம்மன் இங்குள்ள சக்தி வடிவம் உள்ளார். நான்காவது காற்று, SriKalahasti. இது இந்தியாவில் காற்று தத்துவத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட ஒரே கோவில். இங்குள்ள தீபம் எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கும். நாம் காண முடியாத ஆன்மீக சக்தியை உணர்த்தும் ஒரு ஜீவன் இது. ஐந்தாவது ஆகாயம், Chidambaram த்தில் உள்ள தில்லை நடராஜர் கோயில். இங்கு சிவன் காண முடியாததாக ஆகாயம் மற்றும் வாயு தத்துவமாக இருக்கிறார். இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால், எதுவும் இல்லாத இடத்தில் கூட சிவபெருமான் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. இவை அனைத்தும் சேர்ந்து சிவனின் ஐம்பூத வடிவங்களை நமக்கு நேரடியாக காட்டுகின்றன. உடலும் உயிரும் பிரபஞ்சமும் எல்லாம் சிவமே என்பதை உணர்த்தும் தெய்வீக திருத்தலங்கள் இவையாகும்.